என்னது, சங்கரா இதெல்லாம் பண்ணா? ஆனா அவன் ஏன் இப்படி பண்ணா? நானும் அவனுக்கு தங்கச்சி தானே, எப்படி இருந்தாலும் எங்க உடம்புல ஓடுறது ஒரே ரத்தம் தானே. அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை பண்ணா அவனுக்கு எப்படி மனசு வந்துச்சு என்று சுரபி வருத்தத்துடன் கேட்டாள். அவன் என்னைக்கு உன்னை தங்கச்சியா பார்த்தான்? எப்ப பார்த்தாலும் உன்னை இன்சல்ட் பண்றதையே வேலையா வச்சிருக்கான். நீ தான் அவங்கள எல்லாம் சொந்தம்னு நினைக்கிற. ஆனா அவங்க யாரும் உன்னை சொந்தம்னு நினைக்கல. ஆனா ஒண்ணு, அவன் பண்ண தப்புக்கான தண்டனைய அவன் அனுபவிச்சே தீரணும். அவன் ஒன்னும் சாதாரண தப்பு பண்ணல. கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகையை திருட ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துருக்கான். இதுக்கு அவனுக்கு நிச்சயமா தண்டனை கிடைக்கும் என்று விக்ரம் கூலாக சொன்னான். உன்னால என்ன பண்ண முடியும் என்று சுரபி கேட்டாள். ஆல்ரெடி பண்ணியாச்சு பேபி. இதுல இருக்கிறதோட ஒரு காப்பியை நான் ஏற்கனவே சங்கர் வீட்டுக்கு அனுப்பி வச்சிட்டேன் என்று விக்ரம் சொன்னான். அதே நேரம் சென்னையில் உள்ள ஒரு ஆடம்பரமான பங்களாவில், ஐயோ அப்பா ப்ளீஸ் என்னை அடிக்காதீங்க, நீங்க இந்த மாதிரி என்னை அடிச்சா நான் வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன், இல்லைன்னா செத்து போயிடுவேன் என்று வலியில் அலறிய குரல் அந்த வீடு முழுவதும் எதிரொலித்தது. ஏற்கனவே நீ பண்ண காரியத்தால வெளியில தலை காட்ட முடியாம தான் நான் முடிஞ்ச வரைக்கும் வீட்டுக்குள்ள இருக்கேன். அது பத்தாதுன்னு இப்ப இவ்வளோ பெரிய பிரச்சனையை இழுத்து விட்டுருக்க. உன்னாலதான் இன்னைக்கு நம்ம குடும்பம் எவங்கிட்டயோ பிச்சை எடுத்து சாப்பிட்ற நிலைமைக்கு வந்திருக்கு. இதுக்கப்புறமும் நீ அடங்கலனா எப்படி என்ற யஷ்வந்த் தன் கையில் இருந்த கம்பால் மீண்டும் தன் மகனை அடிக்கத் தொடங்கினார். போதும் நிறுத்துங்க, நமக்கு இருக்கிறது ஒரே பையன், அவனை நீங்களே அடிச்சு கொன்னுடலாம்னு இருக்கீங்களா என்று கேட்டபடி அவரின் மனைவி நந்தினி அவர் கையில் இருந்த கம்பை பிடுங்க முயன்றார். சரி, திருடினதுதான் திருடினான், எவிடன்ஸ் இல்லாம பாத்துக்கணும்ல, அதையும் ஒழுங்கா பண்ணல. இந்த எவிடன்ஸ் மட்டும் வெளியே போச்சு இவன் ஜெயிலுக்கு போறது உறுதி என்று யஷ்வந்த் சொன்னார். பா, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. நான் அந்த டேவிட் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன். ஆனா அவன் இப்படி துரோகம் பண்ணுவான்னு நான் நினைக்கல. தன் மகனின் பேச்சை கேட்ட யஷ்வந்திற்கு கோபம் வந்தது. முட்டாள் முட்டாள், அது எவ்வளவு பெரிய விஷயம்னு உனக்கு இன்னும் புரியல. ஏற்கனவே நீ பண்ண காரியத்தால நம்ம குடும்ப தொழில் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. 10 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகையை திருட வந்த திருடனுக்கு உதவி பண்ணது நீதான்னு டைரக்டர்ஸ் குரூப்புக்கு தெரிஞ்சா ஆனந்த் உன்னை சும்மா விடுவான்னு நினைக்கிறியா? உன்னை ஏதாவது பண்ணாலும் பரவாயில்ல, நான் தான் உன் கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு இதெல்லாம் பண்றேன்னு நினைப்பான். அதுக்கப்புறம் உன்னை காப்பாத்த நான் தான் அவன் காலை பிடிச்சி கெஞ்சணும். இந்த விஷயம் மட்டும் வெளியே வந்தா புருஷோத்தமன் குடும்பத்தோட மானம் மரியாதை எல்லாமே அழிஞ்சிடும். அது மட்டும் இல்ல, கிருஷ்ணா குரூப் நம்ம ஒட்டுமொத்த குடும்பத்தையும் அழிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் நடு ரோட்ல தான் இருக்கணும் என்றவர் நெற்றியில் வழிந்த வியர்வையை துடைத்தபடி சோஃபாவில் அமர்ந்தார். விடுங்க பாத்துக்கலாம், அதுக்காக சங்கரை அடிப்பீங்களா? இது ஒன்றும் நீங்க நினைக்கிற அளவுக்கு பெரிய பிரச்சனையே இல்லைங்க. சுரபி யாரு? சின்ன பொண்ணு. நம்ம ஃபேமிலி முன்னாடி அவங்க எல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவங்கள பார்த்து நாம ஏன் பயப்படணும் என்று நந்தினி கேட்டார்.
புருஷோத்தமன் குடும்பம் இப்போ கிருஷ்ணா குரூப்புக்கு கீழே இருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம் புரியுதா? இப்போதைக்கு சுரபி குடும்பத்தை விட நாம கீழே இருக்கோம். இனி நாம தான் அவங்களுக்கு சலாம் போடணும். சுரபி இந்த எவிடன்ஸை போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ்க்கு அனுப்பாம நம்ம வீட்டுக்கு அனுப்பியிருக்கானா என்ன அர்த்தம்? அவளோட எண்ணம் என்னன்னு உங்களுக்கு புரியலையா? அவ இந்த எவிடன்ஸை மட்டும் அனுப்பல, இது கூட ஒரு லெட்டரையும் அனுப்பியிருந்தா. அதுல நாம அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு எழுதியிருந்தது என்று யஷ்வந்த் மெல்லிய குரலில் சொன்னார். அதை கேட்ட சங்கர் கோபமடைந்தான். என்னது, நம்ம அவங்க வீட்டுக்கு போய் மன்னிப்பு கேட்கணுமா? இப்படி சொல்ல அவங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும்? இல்லப்பா, நான் வரமாட்டேன். எந்த சூழ்நிலையிலையும் சுரபிகிட்டையும் அவ குடும்பத்துக்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் என்று குழந்தையைப் போல சங்கர் அடம்பிடித்தான். ஏங்க இப்படி பயப்படுறீங்க? என்ன பெரிய எவிடன்ஸ்? நம்ம பையனும் அவனும் பேசிக்கிட்டது தானே. இதை வச்சு சுரபியால நம்ம குடும்பத்தை எதுவும் பண்ண முடியாதுங்க. அதனால நானும் வரல, சங்கரையும் வர சொல்லி ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. இங்க பாரு நந்தினி, இந்த டேவிட் மோஸ்ட் வாண்டட் கிரிமினல். அந்த சுரபி அவனை பிடிச்சதே பெரிய விஷயம். இதுல அவ அந்த நகையையும் அவங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு வந்துட்டா. அது மட்டும் இல்ல, அவங்க இது சம்பந்தமான எவிடன்ஸையும் கலெக்ட் பண்ணிட்டாங்க. அப்படின்னா சுரபி குடும்பத்துக்கு பின்னாடி யாரோ பவர்ஃபுல்லான ஆள் இருக்கிறதா தானே அர்த்தம். அவங்க தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு தோணுது. அவங்க தான் டேவிட்டை பிடிச்சி அவன் வாயில இருந்து உண்மையை வரவழைச்சிருக்காங்க. அப்போ நாம வசமா மாட்டிக்கிட்டு இருக்கோம். இதில் இருந்து நாம உடனடியாக வெளியே வரணும்னா அதுக்கு இதை விட்டா வேற வழி இல்லை என்று யஷ்வந்த் சொன்னார். அவர் சொன்னதை கேட்ட நந்தினி முகம் சுளித்தார். யாரோ அவங்க பின்னாடி இருந்து இது எல்லாம் பண்றாங்கன்னு நல்லாவே தெரியுது. இல்லை நம்ம குடும்பத்தை டார்கெட் பண்றதுக்காக யாராவது அவங்களுக்கு உதவி பண்ணியிருக்கலாம். எதுவா வேணா இருக்கட்டும், ஆனா இப்போ நாம பெரிய பிரச்சனையில் இருக்கோம். வாங்க போய் சரவணன் கிட்ட மன்னிப்பு கேட்கலாம். இந்த ஒரு முறையாவது நான் சொல்றதை கேளுங்க. நந்தினி எதுவும் சொல்லவில்லை, அமைதியாக இருந்தார். எனவே யஷ்வந்த் அவரை விட்டுவிட்டு சங்கரை இழுத்து கொண்டு சரவணனின் வீட்டிற்கு சென்றார். சுரபியின் வீடு. விக்ரம் தன் அறையில் அமர்ந்து யோகா செய்து கொண்டிருந்தான். மறுபுறம் சுரபியும் அவள் அம்மாவும் ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தனர். தன் மகளை டிவியில் பார்த்ததும் ரேணுகா மகிழ்ச்சி அடைந்தார். இப்போது அவரின் மகள் நகை டிசைன் செய்வதில் பெரிய பெயர் பெற்றது மட்டுமல்லாமல் புருஷோத்தமன் குரூப் ஆஃப் கம்பெனியின் சீஃப் டிசைனராகவும் இருந்தாள். சரவணன் அப்போதுதான் வெளியில் சென்றுவிட்டு வீட்டிற்கு வந்தார். பதற்றத்துடன் வீட்டிற்குள் நுழைந்தவர், சுரபி என்னாச்சு? என் அண்ணன் யஷ்வந்த் எனக்கு ஃபோன் பண்ணி சங்கரையும் கூட்டிட்டு வந்து நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்க போறதா சொன்னாரு. சங்கர் உனக்கு ஏதோ பிரச்சனை கொடுத்தானாமே, அவனை மன்னிச்சு விட்டுட சொல்லி கேட்கறான் என்றார். என்னங்க சொல்றீங்க? உங்க அண்ணன் சங்கரை கூட்டிட்டு வந்து நம்ம வீட்டுக்கு மன்னிப்பு கேட்க வராரா? ஏங்க ஒழுங்கா கேட்டீங்களா? ஏன் கேட்கறேன்னா, சூரியன் மேற்க உதிச்சாலும் இதெல்லாம் நடக்க சாத்தியமே இல்லை, அதான் கேட்டேன் என்று ரேணுகா சொன்னார். தன் தந்தை சொன்னதை கேட்ட சுரபி அதிர்ச்சி அடைந்தாள். விக்ரமின் வார்த்தைகள் அப்படியே நடக்கும் என்று அவள் நினைக்கவில்லை. நான் ஒழுங்கா தான் கேட்டேன்.
அவர் எவ்வளவு தன்மையா பேசினார் தெரியுமா? அவர் பேசினதை வச்சு பார்த்தா அவர் மன்னிப்பு கேட்க வராருன்னு தான் தோணுது என்று சரவணன் சொன்னார். உங்க அண்ணன் உங்ககிட்ட தன்மையா பேசுற ஆளே இல்லையே என்ற ரேணுகா பின்னர் சுரபியிடம், என்னாச்சு சுரபி, என்ன நடந்தது என்று கேட்டார். ஒரு கணம் தயங்கிய சுரபி பின்னர், அம்மா, கிங் ஆஃப் the world திருடு போனதுக்கு சங்கர் தான் காரணம், அதுக்கான எவிடன்ஸ் எங்ககிட்ட இருக்கு என்றாள். என்னடி சொல்ற, சங்கர் தான் இதை பண்ணானா? உன்னை கம்பெனியை விட்டு துரத்துறதுக்காக இப்படி எல்லாமா பண்ணுவான்? அது சரி, அந்த எவிடன்ஸ் எங்க, அதை நீ எப்படி கண்டுபிடிச்ச என்று ரேணுகா கேட்டார். உண்மையில் காணாமல் போன நகையை அவர்கள் கம்பெனி தான் கண்டுபிடித்தது என்று ரேணுகா நினைத்து கொண்டிருந்தார். இந்த வேலையை செய்தது விக்ரம் என்று அவர் நினைக்கவில்லை. என்கிட்ட தாமா இருக்கு, இது எல்லாம் பண்ணது வேற யாரும் இல்ல, விக்ரம் தான் என்று சுரபி சொன்னாள். என்னது விக்ரமா? அவங்கிட்ட இவ்வளவு திறமை இருக்கா என்ன என்று கேட்ட ரேணுகா விக்ரமின் அறையை சந்தேகத்துடன் பார்த்தார். அட ஆமாமா, என் பேச்சில் உனக்கு நம்பிக்கை இல்லைல்ல என்று சுரபி கேட்டாள். விக்ரம் அப்போது கண்களை மூடி தியானத்தில் இருந்தான். ஏய் விக்ரம், ஒரு நிமிஷம் வெளியே வா என்று ரேணுகா சத்தமாக அழைத்தார். தியானம் கூட நிம்மதியா பண்ண விட மாட்டேங்குது இந்த அம்மா. மாமியார் கொடுமை பத்தி பொண்ணுங்கெல்லாம் புலம்பும் போது அது எவ்வளவு கொடுமையான விஷயம்னு அப்ப எனக்கு புரியல, இப்பதான் புரியுது என்று முணுமுணுத்த விக்ரம் தியானத்தை முடித்துக்கொண்டு தன் அறையில் இருந்து வெளியேறி ரேணுகாவை நோக்கி வந்தான். விக்ரம், உண்மையை சொல்லு, நீ தான் கிங் ஆஃப் the வேர்ல்டையும் இந்த எவிடன்ஸையும் கண்டுபிடிச்சியா என்று ரேணுகா சந்தேகத்துடன் கேட்டார். உங்க மேல சத்தியமா மாமியார், இதை நான் கண்டுபிடிக்கல என்று விக்ரம் சொன்னான். அப்படி சொல்லு, உனக்கு அவ்வளவு திறமை இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியுமே என்ற ரேணுகா பின்னர் சுரபியிடம், உண்மையை சொல்லு, இது கண்டுபிடிச்சது யாரு என்று கேட்டார். சுரபி அவருக்கு பதில் சொல்வதற்குள், அட என்ன அவசரம் மாமியார், நான் சொல்றத முழுசா கேளுங்க. இதெல்லாம் நான் கண்டுபிடிக்கல. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் பிரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி வச்சிருக்கான், அவங்கிட்ட கண்டுபிடிக்க சொல்லி ஹெல்ப் கேட்டேன், அவனும் பண்ணான் என்று விக்ரம் கூலாக சொன்னான். ஆமாமா, அது மட்டும் இல்ல, இதை கண்டுபிடிச்சதுக்காக விக்ரம் அவன் ஃப்ரெண்டுக்கு 1,00,000 ரூபாய் ஃபீஸ் கொடுத்திருக்கான் தெரியுமா என்று சுரபி சொன்னாள். ஏய் சுரபி, அவன் சொல்றதெல்லாம் அப்படியே நம்புவியா? லூசு லூசு, அவனை நம்பாத, அவன் உன்னை நல்லா ஏமாத்திக்கிட்டு இருக்கான் என்று ரேணுகா சொன்னார்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.